அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போறது வந்து ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு பிறப்பு பலாபலன் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க.
ஸோ ரிஷப ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான பிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இவங்க கோல் அச்சீவ் பண்ணுறதுக்காக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் பார்த்தா, இவங்க ஏன் இது வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்றத எடுக்கும் போது இவங்க வந்து
சூப்பர் மேம். இப்ப டேரட் கார்டு வச்சு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஜென்ரலா பொதுமக்களுக்கு இந்த டேரட் கார்டு மூலமா என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து தீர்க்க, சில பேருக்கு வந்து ஜாதகம் இருக்காது மேம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு கூட இந்த கார்டு ரீடிங் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
ஆமாம், கார்டு ரீடிங் வந்து இப்போ Tarot card reading எனர்ஜியை பேஸ் பண்ணது தான். ஸோ ஒரு நபரை பேஸ் பண்ணது தான் அது. அப்போ அந்த நபர் அங்கே இருக்கிறாங்க, அவங்களோட எனர்ஜி இருக்குன்னா அது போதும்.
மேம் ரொம்ப சூப்பரா ரிஷபராசியோட பிறப்பு பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு சொன்னதற்கு நன்றி. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader spiritual healer Sara மேம தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் டேரட் கார்டு மூலமா. அதுல பர்டிகுலரா நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன் எழுதிய விதி. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் படைப்பின் ரகசியம் அப்படின்னு இருக்கும். பிரம்மா தான் நம்மள படைச்சிருக்காரு, சிருஷ்டி அப்படின்றத பண்ணியிருக்காரு. சோ நம்மளுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான வாழ்க்கை லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத தான் இன்னைக்கு டேரட் கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேடம் கொடுக்க இருக்காங்க. சோ முழு பதிவையும் பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி மேடம் நீங்க சந்திக்கணும், டேரட் கார்டு மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ ஆன்லைன்லயும் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீடியோலயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு. நம்பரை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனையும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயங்களையும் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், நம்ம இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான பிறப்பு பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்க போறது வந்து ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு பிறப்பு பலாபலன் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க மேம்.
ஸோ ரிஷப ராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ இவங்களுக்கான பிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப கூட்டத்தோடு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேடி தேடி போவாங்க. ஸோ அந்த சந்தோஷமே கூட்டத்தோடு இருக்கிறது அவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அந்த கூட்டத்தோடு இருக்கிறது சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அதே அளவில் வந்து எனக்கு தனிமையும் நிம்மதியை கொடுக்கும் அப்படின்ற ஒரு ஆக்வர்டான விஷயத்தெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி என்னதான் தனிமையில் இந்த சைடு வந்து தனிமையில் ஒரு நிம்மதி, மன நிம்மதி எடுத்துப்பாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் அகைன் அந்த கூட்டத்தோட போயிட்டு அதை ஷேர் பண்ணணும், அந்த சந்தோஷத்தை ஷேர் பண்ணணும். ஸோ தனக்கு கிடைக்கிற அந்த சந்தோஷங்களை மற்றவங்களோட சேர்ந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ராசியில இருப்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்களோட லைஃப் வந்து ரன் த்ரூ ஆகிட்டே இருக்கும். எந்த பெரிய பொசிஷன்ல இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு அச்சீவ்மெண்ட் கோல் செட் இருந்தாலும் சரி, இது எல்லாமே இது எடுத்தா இது நடந்தா நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு நல்லது நடக்குமா, நம்மளோட இருக்கிறவங்க லாங் லாஸ்டிங்காக நம்ம கூட வருவாங்களா? ஸோ அப்போது கம்யூனிட்டி, அவங்களோட ஃபேமிலி, இதை பேஸ் பண்ணி தான் அவங்களோட லைஃப் வந்து அவங்க ரன் த்ரூ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படியான ஒரு மைண்ட் செட் தான் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ அதுதான் நிம்மதி, அதுதான் ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஃபுல்ஃபில்லான வாழ்க்கை அப்படின்றதும் நினைப்பாங்க. ஸோ அப்போ எல்லாமே இதை சார்ந்து தான், அவங்கள சுற்றி இருக்கிறவங்கள சார்ந்து தான் அவங்களோட லைஃப் வந்து போயிட்டே இருக்கும்.
போகும். இப்ப வந்து ரிஷபராசிக்காரர்கள் வந்து லைஃப்ல இன்னும் ஷைன் ஆகணும், நான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், என்னோட கோலை வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு ஒரு கோல் வச்சு அது போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா என்ன விஷயத்த ஃபாலோ பண்ணணும்?
ஸோ இவங்க கோல் அச்சீவ் பண்ணுறதுக்காக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் பார்த்தா, இவங்க ஏன் இது வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியல அப்படின்றத எடுக்கும் போது இவங்க வந்து ஃபெயிலியர்ஸை கண்டு ரொம்ப துவண்டு போயிடுவாங்க. ஸோ அந்த ஃபெயிலியர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சக்ஸஸ்க்கு. அது ஒரு படிக்கட்டு மாதிரி போயிட்டே இருக்கும். நம்ம சறுக்கி சறுக்கி விழும்போது தான் அடுத்து நம்ம எவ்வளோ ஸ்ட்ராங்காக எடுத்து அடி எடுத்து வைக்கிறதுன்றது தெரியும். ஆனால் இவங்க ஒரு வாட்டி ஃபால் டவுன் ஆயிட்டாங்கன்னா, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு அதை வந்து நான் சரி செஞ்சுக்கிறேன். ஸோ அங்கே ஃபால் டவுன் விழுந்துட்டேன், அந்த விழுந்த இடத்த நான் சரி செஞ்சுட்டு அப்புறம் ஏற ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதுதான் இவங்களுக்கு இருக்கிற பிளாக்கே. ஸோ அப்போ அந்த ஃபால் டவுன் ஆனாலும் அதை அப்படியே ட்ராப் பண்ணிட்டு அடுத்து வேற என்ன வாய்ப்பு வருதோ அதை யூட்டிலைஸ் பண்ணி போக ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுடைய பலம் என்னன்றது இவங்களுக்கும் தெரியும், அதை மற்றவங்களும் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஓகே, எத்தனை வாட்டி விழுந்தாலும் எழுந்து எழுந்து நடக்கிறாங்களே, ஓட ஆரம்பிக்கிறாங்களே அப்படின்றத மற்றவங்க பார்த்து இவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் கூட அதனால வந்து வரும். ஸோ அப்போது அந்த தோல்வி, அந்த ஒரு ஃபால் டவுன், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க நன்மைக்கு தான் அப்படின்னு நினச்சி மீண்டும் அகைன் ஓட ஆரம்பிக்கணும். ஸோ எதை இழந்தாங்களோ அதுதான் எனக்கு வேணுன்றதை விட்டுட்டு ப்ரெசண்ட்ல இப்போ என்ன இருக்கோ அதை எப்படி பெஸ்ட்டாக அமைச்சுக்கலாம், அதை எப்படி நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தாங்கன்னா ஸோ அது அவங்களுக்கு நிரந்தர ஒரு வெற்றியை கொடுக்கும்.
Super ma'am. இப்ப டேரட் கார்டு வச்சு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஜென்ரலா பொதுமக்களுக்கு இந்த டேரட் கார்டு மூலமா என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியும்?
ஸோ பொதுவாக நம்ம அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் நிறைய வருவாங்க, அதை வந்து தீர்க்கலாம். பிஸ்னஸ் ரீதியாக வந்து பார்க்கலாம், ஸ்டடீஸ்க்கு பார்க்கலாம். ஸோ ஹெல்த்தில் கூட என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்க மேற்கொண்டா ஹெல்த் வந்து க்யூர் ஆகும் அப்படின்றது கூட அது ஒரு கைடன்ஸாக வந்து நம்ம பார்க்கலாம். இது இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒன்று அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிளாக் மேஜிக் இருக்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ சில பேர் கேட்பாங்க, பிளாக் மேஜிக் எனக்கு யாராவது வச்சுருக்காங்களா, செஞ்சுருக்காங்களா, இல்லை அந்த மாதிரி சில பேருக்குலாம் அது இருக்காது, ஆனால் இருக்குன்னு நினச்சா அவங்களே ஒரு கற்பனையில இருந்துட்டு இருப்பாங்க. அதை கூட கண்டுபிடிச்சு சொல்லிடலாம், அதெல்லாம் இல்லை, ஸோ நீங்க தான் அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கூட அவங்கள கைட் பண்ணி கொண்டு வரலாம்.
ஓகே ஓகே, வேற ஏதாவது ஒரு அறிகுறிகளை இவங்களாவே பிளாக் மேஜிக்னு நினைச்சுக்கிட்டு கேட்பாங்க.
ஆமா ஆமா.
ஓகே, ஸோ இத்தனை பிரச்சனைகளையும் நம்ம டேரட் கார்டு மூலமா தீர்க்க முடியும். சில பேருக்கு வந்து ஜாதகம் இருக்காது மேம்.
ம்.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு கூட இந்த கார்டு ரீடிங் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமா?
ஆமா, கார்டு ரீடிங் வந்து இப்போ Tarot card reading எனர்ஜியை பேஸ் பண்ணது தான். ஸோ ஒரு நபரை பேஸ் பண்ணது தான் அது. அப்போ அந்த நபர் அங்கே இருக்கிறாங்க, அவங்களோட எனர்ஜி இருக்குன்னா அது போதும். ஸோ அந்த ஜாதக கட்டம்ன்றது நம்மளுக்கு அன்னெசரி தான், அது யூஸ்வலாக நம்ம கேட்கறது இல்லை. ஸோ அவங்க இருக்காங்களா, அவங்களோட டீட்டெயில்ஸ் மட்டும் போதும். இப்போ நேம்ன்றது நேம், அந்த டேட் ஆஃப் பர்த், ஏன்னா இது வந்து நியூமராலஜி அடிப்படையில் ஒர்க் ஆகும். ஸோ அப்போ நியூமராலஜி, அதாவது நம்மளோட டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கூட்டும் போது ஒரு லைஃப் பாத் நம்பர் வரும். அந்த நம்பர் படி தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து அமையுமே. ஸோ அது நம்ம விதியும் அதில் வந்து கனெக்ட் ஆகும்ன்றது வச்சுக்கலாம். ஸோ அந்த ரெண்டு இருக்கும் போது அதை வச்சு அவங்களோட லைஃப்பை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிடலாம்.
ஓகே
ஸோ அப்போ அவங்களுடைய சில பேருக்கு அந்த டேட் ஆஃப் பர்த் தெரியல, என்னோட ராசி தெரியல, என்னோட ஜாதகமே என்கிட்ட இல்லைன்றவங்களுக்கு கூட அவங்களோட ஆரா வச்சு நம்ம எனர்ஜியை எடுத்து பாஸ்ட்ல எப்படி அந்த ஆரா ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு, இப்போ ப்ரெசென்ட்ல என்ன விஷயம் பண்ணிட்டு இருக்கு, இதே வந்து கண்டினியூ ஆனால் அது ஃபியூச்சருக்கு எப்படி இம்பேக்ட் கொடுக்கும், அதையும் நம்ம வந்து அதிலே பார்த்துடலாம்.
ஓகே மேம், இப்ப ரிஷபராசி அப்படின்றத பார்க்கும் பொழுது அவங்களுக்கு உகந்த நிறம் என்ன, எந்த கலரை வந்து அவங்க போட்டுக்கிறது அணிஞ்சுக்கிறது சிறப்பு?
ஸோ இவங்க வந்து பொதுவாக அந்த கிரேல ஒரு ப்ளூ ஷேட்ல கலந்து வரும். ரொம்ப கிரேவும் இல்லாமல் ஒரு ப்ளூ ஷேட் கலந்தா மாதிரி வரும். ஸோ அந்த கலர்ஸை வந்து இவங்க வேர் பண்ணலாம். ஸோ வேர் பண்ணுறதா இருக்கட்டும், அடிக்கடி அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களில் வச்சுக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரியான வாகனங்கள் கூட அவங்க யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு கிரே ப்ளூ மிக்ஸ்டு ஷேடில் வரக்கூடியது. இது என்னன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு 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 மன அமைதியை தரும். ஸோ மனசை வந்து ஸ்டேபிளாக வச்சுக்கும். அப்படி ஸ்டேபிளாக வச்சுக்கும் போது அவங்களுடைய கோல்ஸ் வந்து கரெக்டாக அவங்க அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு இந்த கலர்ஸ் வந்து அவங்களுக்கு எப்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, இந்த ராசிக்காரர்கள் நல்ல ஒரு பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எந்த மாதிரி பிசினஸ அவங்க எடுக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும்?
ஸோ இந்த ராசிக்காரங்க வந்து சேரிட்டி ஒர்க் சார்ந்த பிஸ்னஸ், ஆர்கனைசேஷன் இந்த மாதிரியான பிஸ்னஸ் வந்து பண்ணலாம். ஸோ இப்போ சேரிட்டி ஒர்க்ஸ் அந்த பிஸ்னஸ் அப்படின்ற போது, சேரிட்டின்ற போது அங்கே எங்கே பிஸ்னஸ் வந்தது அப்படின்னு பார்ப்பாங்க. பட் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அதுக்குள்ளேயும் நிறைய விதமான பிஸ்னஸ் இருக்கு, பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இருக்கு.
அதாவது நான் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கு நான் செய்ய முடியும். அப்போ அது ஒரு பிஸ்னஸாகவும் கொண்டு போகிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நிறைய இடத்துல இருந்து இவங்க கலெக்ட் பண்ணி மற்றவங்களுக்கு கொடுத்து உதவுறது. ஏன்னா இவங்களுடைய அந்த பலன் ஜென்ரல் பலன் பார்க்கும் போதே ஸோ இவங்களுக்கு ஒரு கூட்டத்தோட இருக்கிறதா அவங்களுக்கு பிடிக்கும், சந்தோஷத்தை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதா பிடிக்கும். அப்படின்னால அப்படியான பிஸ்னஸ் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அண்ட் ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட் சார்ந்த பிஸ்னஸ் கூட அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே மேம், ரொம்ப சூப்பரா ரிஷபராசியோட பிறப்பு பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு சொன்னதற்கு நன்றி மேம்.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Sara மேம் கிட்ட நீங்க டேரட் கார்டு பார்க்கணும், இல்ல ஹீலிங் கத்துக்கணும், இல்ல ஹீலிங் உங்களுக்கே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு டேரட் கார்டுல இருக்கு. திருமண தடை, இல்ல புத்திர பாக்கிய தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்ல என்னோட லைஃபை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட பார்ட்னர் எப்படி அமைய போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சோ அதுக்கு வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.